வேதம் சொல்லுகிறது, அவர் பலியாக ஒப்பு கொடுத்தார். பாருங்க, இந்த வார்த்தையெல்லாம் நீங்க சிந்திக்கணுங்க. நம்ம ஒரு நாள் பரிசுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போய் குடும்பத்தோடு போய் பாட்டு பாடிக்கொண்டு வருவது நல்லது. அதை காட்டிலும் நீங்க ஒவ்வொரு நிமிஷங்க ஒரு சிந்தனை இருக்கணுங்க, நான் இயேசுவுக்காக வாழ போறேன். ஆமென். அவருக்காக நான் வாழ போறேன், ஏன்னா அவர் என்னோடு இருக்கிறார். இதெல்லாம் நீங்க உணரணுங்க, ஆவில உணரணுங்க, அபிஷேகம் பெற்றுக்கொள்ளணுங்க. எங்கே ஆவியான உண்டோ அங்கே விடுதலை உண்டு. அப்போ கிறிஸ்துவர்களுக்குள்ளே ஒரு ஆவியில எல்லாமே ஒரு ஆவிக்குரியதை நம்ம சிந்திக்க வேண்டும். மாமிசத்துல வெளிப்படும் போது சாத்தான் வந்துருவான். எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே, நித்திய ஆவினால் நமக்காக தம்மைத்தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவுடைய ரத்தம் ஜீவனுள்ளது. ஹல்லேலூயா.